வீடியோ கிடையாது. அது
அது 60 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கேமராவில் இருந்தது.
அன்னைக்கு இருந்திருக்கு, எவனோ ஒருத்தன் எடுத்திருக்கான்.
இல்லை, அது இப்போ உள்ள லேட்டஸ்ட் மாதிரி தெரியுது.
இவங்க வேணா ஆல்ரெடி இது பண்ணியிருப்பாங்க, எடிட் பண்ணியிருப்பாங்க.
எடிட் பண்ணிருக்காங்க.
இப்போதான் ஏஐ டெக்னாலஜி வந்துருச்சுல சாமி, அதை வச்சு அழிச்சாட்டியம் பண்ணுறாங்க சாமி.
அப்படியே படம்
பறந்து போகிறது தானே சொல்கிறீங்க, அது 60 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள நிகழ்வு.
ம். ஆமாம்,
இப்போ அந்த ஃபோட்டோஸ்லாம் இதில் வைக்கிறதே
அதே
இப்போ உள்ளது சரியா
இல்லை.
சதுரகிரியிலையும் அப்படி பறந்து போகிற மாதிரி
தெரியல, ஆனால் அது படம்
நம்ம ஃபோட்டோக்கள் வைக்கிறதே இல்லை. அது கேமராவெல்லாம் வைக்கிறாங்க.
ஆமாம், அது ஒரு எலக்ட்ரிக் ஒர்க் பார்க்குற வயர்மேன் பார்த்து எடுத்ததாக போட்டுக்கிட்டு ரொம்ப நாள் போட்டுக்கிட்டு தெரிஞ்சாங்க. இப்போ பழையபடியும் போடுறாங்களா?
அதெல்லாம் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி இருந்தது.
சரி, என் கூட வேணா வாங்க.
சதுரகிரி போகலாமா? சதுரகிரி.
அது அப்புறம் சொல்கிறேன். என் கூட வாங்க, நாளைக்கு வேணால் போவோம் ரெண்டு பேரும். பொய்கை நமச்சிவாயிட்ட கொண்டு போய் உட்கார வச்சிடுறேன். அவர் என்னதெல்லாம் நடத்தினாருங்கிறத எல்லோரும் பார்த்துட்டு வாங்க. அவர் என்னென்ன நடத்தினார், என்ன கதையெல்லாம் நடந்துச்சு, எத்தனை பேர் வந்தாங்க போனாங்க, நான் வேணால் சொல்லிட்டு வந்துடுறேன். ஒன்று விடாமல் இவங்களுக்கு காட்டி கொடுத்துட்டு அப்புறமா அனுப்பிச்சி வையா அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறேன். உட்காந்து பார்த்துட்டு வாங்க. நிகழ்வுகள்லாம் நிறையா இருக்கும் சாமி. அதை வந்து நெசமா பொய்யா அப்படின்னு கேட்டால் அதை வந்து பொய்யா நெசமானலாம் சொல்ல முடியும். அதெல்லாம் உணரக்கூடிய விஷயம். அது நம்ம நேரில் பார்க்கணும், ரசிக்கணும் அப்படின்னா அதுக்கு உண்டான உழைப்பை போட்டு நீங்கள் அங்கே உட்காரணும். அப்போ அந்த நிகழ்வுகள் நமக்கு தென்படும், பார்க்க முடியும். இப்போ சதுரகிரி போனால் ஏகப்பட்ட பேர் கீழே இந்த இதை தாண்டிட்டாலே ஏகப்பட்ட பேர் நம்ம பின்னாடி வருவாங்க. அதுக்காக அவங்க தாடியும் தம்பட்டம் தொங்க போட்டுக்கிட்டா வருவாங்க? அப்படியெல்லாம் வர மாட்டாங்க. பல உருவத்தில் வருவாங்க. அவங்க வர்ற ஆக்டிவிட்டை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். நாய்க்குட்டிகளாக வருவாங்க, அதிகமாக நாய்க்குட்டியாக தான் வருவாங்க. சரியா? இடையில போகும்போது சர்ப்பமாக வருவாங்க, கீரி பிள்ளையாக வருவாங்க. சரியா? மேலே போயிட்டோம் அப்படின்னா பெருவாரியாக பசுமாடு பசுங்கன் குட்டியாக தான் வருவாங்க. அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிறது அது நம்ம திறமை.
எல்லாமே நம்ம அங்கே ஒரு வரக்கூடிய ஜீவன் எதுவுமே வந்து நம்மகிட்ட பழகிருக்காது இல்லையா?
ஆமா.
ஆனால் உன் கூட ஒரு பல வருஷம் உன் கூடயே இருந்தது மாதிரி உங்ககிட்ட வந்து உறவாடுவாங்க. நக்கும் போனீங்கன்னா முன்னாடி அவ்வளோ தூரம் போகும், நீ நின்றுக்கிட்டீங்கன்னா திரும்பி உங்ககிட்ட வரும்,
கட்டுறதுக்கே அவங்க வருவாங்க.
பல வகையில் வரும். அப்போ அதெல்லாம் வந்து நாம் வந்து அவங்களோட நம்ம பேச தெரிஞ்சுக்கிட்டால் பேசிக்கிடலாம், அவ்வளோதான். அவங்களோட பேச நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் பேசிக்கிடலாம், அவங்க பதில் சொல்லுவாங்க.
கூட்டுறவு இதுக்கு
என்னடா பாதையெல்லாம் மறைஞ்சு போச்சு, எப்படின்னா போகிறது, எந்த பாதைடான்னு தெரியும் உட்காந்தோமா, சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு ரெண்டு ஜீவன் வந்தாங்களா?
ரெண்டு ஜீவன் வந்தாங்க. வந்தாங்க. ஆமாம் ஆமாம்.
ரெண்டு பேர் வந்தாங்க, எங்கள் பக்கத்துலேயே கொஞ்ச நேரம் படுத்து கிடந்தாங்க. ஏதோ சாப்பாடு ஏதோ கொடுத்தோமா, பிஸ்கெட்டு கொடுத்தோம், சாப்பிட்டு முடித்தாங்க.
பிஸ்கட். ஆ.
ரைட், நாங்கள் எந்த பாதையை தேடணுமோ அந்த பாதையில் மட மடன்னு எழுச்சி இறங்கி அவங்க பாட்டுக்கு போனாங்க. ஏ பாதையை காட்டிட்டாங்க, வாங்கப்பா போவோம் எழுச்சி நாங்கள் பாட்டுக்கு போனோம். புரியுது என்னன்னு சொல்கிறது? அப்படி தான் நடக்கும். அதைத்தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். நாம் அது வந்து ஒரு ஜீவன் தானே, அது எதோ வந்துச்சு அப்படின்னு நினச்சோம்னா நமக்கு அது தெரியும். சித்தர்கள்லாம் வந்து மனித உருவத்தில் யாருக்கும் காட்சி கொடுக்க மாட்டாங்க சார். சித்தர்களாகட்டும், மகானாகட்டும், ஞானியாகட்டும், நம்மளோட நடமாடுறது வரைக்கும் தான் அந்த இது இருக்கும். உங்கள்கிட்ட இருந்து விலகி போயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் உருவத்தை பார்க்கணும், வேறு உருவமாக தான் பார்க்கணும்.
குரங்கு ரூபத்தில் அவங்களுக்கு
மேக்சிமம் சித்தர்கள் குரங்குல வரமாட்டாங்க, குரங்குல வரமாட்டாங்க. பசுமாடாக வருவாங்க, பசு கன்றுக்குட்டியாக வருவாங்க, சர்ப்பமாக வருவாங்க, கீரி பிள்ளையாக வருவாங்க, நாயாக அதிகமாக வருவாங்க. சரி, எதுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் நாளைக்கு போனீங்கன்னா நேரடியாக பார்த்துக்கிடலாம். சில்லுத்தூர் கோடக்க திருவண்ணாமலைக்கு பக்கத்தில் போனீங்கன்னா நரிப்பாறைன்னு இருக்குது. அங்கே போனீங்கன்னா ஒரு குகை இருக்குது. அந்த குகைக்குள்ள போய் உக்காந்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருந்தீங்கன்னா அந்த குகையில் 3 பேர் இருக்கிறாங்க. ஜீவசமாதி அங்கேயே ஆனவங்க தான் 3 பேரும்.
திருவண்ணாமலை.
ஆமாம், இன்றைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. சிலுத்தூர் பக்கம் திருவண்ணாமலை, அந்த திருவண்ணாமலை இல்லை.
மட்டும்
ஆ,
கீரிக்கு மாதிரி தான்
கீரிப்புள்ள மாதிரியில கீரிப்புள்ளையாக தான் இருக்காங்க. 2 பேர் கீரிப்புள்ளையாக இருக்காங்க, ஒருத்தர் மாத்திரம் சர்ப்பமாக இருக்காரு.
இருக்கிறாங்க.
அவங்க 3 பேருமே அங்கே தான் இருப்பாங்க. 3 பேருமே வெளியே ஒன்று போல் வருவாங்க. உங்களை ஒரு அப்படியே ஒரு பார்வை பார்த்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. நீங்கள் பேசுனா கீரிப்புள்ள அங்கேருந்து பதில் சொல்லுவோம்.
சஞ்சீவமலையிலும் அப்படிதான் சாமி.
ஜிமலையில் எங்கே இருக்காங்களோ நான் போய் பார்த்ததில்லை, தெரியாது.
வந்தா பார்த்தா நல்லா இருக்கும்.
கீரிப்புள்ள பொதுவாக வந்தால் பார்த்தா நல்லது. அது சஞ்சிமலையில் மாத்திரம் கிடையாது. நீங்கள் இங்கே ரோட்டில் பார்த்தா கூட கீரிப்புள்ளையை பார்த்தா நல்ல விஷயந்தான்.
அப்படின்னு சொல்லுவாங்க. தெரியும், தான் போவாங்க. அப்புறம் போகல.
அது சஞ்சிமலையில தான் ஒன்றும் கிடையாது. ஆமாம், அதுதான் உண்மை. கீரிப்புள்ளைங்கிறது வந்து அப்படி தான் இருப்பாங்க.
அதே மணிப்பாறைக்கும் ரொம்ப தான்.
இப்போதைக்கு நீங்கள் கீரிப்புள்ளைய வந்து அப்படி மகான்களை பார்க்கணும், சித்தர்களை பார்க்கணுன்னா இப்போதைக்கு உங்களுக்கு இருக்கிற இடம் இங்கே பக்கத்தில் அது ஒன்று தான். போய் அதுக்குள்ளே அரை மணி நேரம் உட்காந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணால் கண்டிப்பாக அவங்க வெளியே வருவாங்க. வெளியே வந்து நம்மளுக்கு நல்லா பரிபூர்ணமாக அது ஒரு முன்னாடி ஒரு படிக்கட்டு கல் மாதிரி இருக்குது. அதில் வந்து நல்லா உட்காந்துக்குவாங்க, நிற்பாங்க. 3 பேருமே வெளியே வருவாங்க. நின்றுட்டு திருப்பி உள்ளே போயிடுவாங்க. அது நீங்கள் பாலோ இல்லை வேறு ஏதாவது அவங்களுக்கு பிடிச்ச பொருள் தெரிஞ்சு வாங்கிட்டு போனீங்கன்னா அந்த அவங்களுக்குன்னு நம்ம உட்கார்றதுக்கு தனி குகை இருக்குது, அவங்களுக்குன்னு உள் குகை தனியாக இருக்குது. அவங்க அதுக்குள்ளே தான் இருப்பாங்க. அந்த குகை வாசலுக்குள்ளே கை எட்டுற அளவுக்கு தூரத்தில் அவனுக்குள்ளே மஞ்சள் நம்ம இதுகள்லாம் வச்சுருக்குறாங்க. அதில் நீங்கள் ஊற்றி வச்சுட்டிங்கன்னா அவங்க விரும்பினா அதில் வந்து அவங்க உணவு எடுத்துக்குவாங்க. நல்லா பார்த்துட்டே வரலாம். நீங்கள் இங்கேருந்து திருவண்ணாமலை எதுக்கு போகணும், என்ன மாதிரி சதுரேரி எதுக்கு போகணும்? இங்கேருந்து மொத்தத்தில் வேணால் 20 கிலோமீட்டர் இருக்குமா? நரிப்பாறை 20 கிலோமீட்டர் தான் இருக்கும்.
சாமி பாருங்க சொல்லுவாங்க. சாமி பாறை.
அது சதுரேரி பக்கத்தில் இருக்கு.
அது சாமி பாறை இது ஒரு
தாண்டிப்பாறை இது வந்து திருப்பதிக்கு 3 கிலோமீட்டர்.